Welcome to அதிர்ஷ்ட நாள் காட்டி. அனைவருக்கும் காலை நல்வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நாள் ஓய்வு தினம் என்பதனால் இன்றைய நாளில் உங்களுக்கு எப்படியெல்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். நல்லா ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு லைஃப் இன்றைய நாளில் இருக்கும், பார்க்கலாம். அதே மாதிரி மேசம் முதல் மீனம் வரைக்கும் பன்னிரெண்டு ராசிக்கு உண்டான நம்பர்கள் கொண்டு வரும். அது போக இன்றைக்கி கோச்சார சந்திரன் இன்றைய நாளில் நமக்கு என்ன மாதிரி பலன்களை கொடுக்கறதுக்காக காத்திருக்கிறார் அப்படிங்கிறதையும் பார்ப்போம். மேசம் முதல் மீனம் வரைக்கும் பன்னிரெண்டு ராசிக்கும் உங்களுக்கு இன்றைய நாள் கோச்சார பலன்கள் என்னங்கிறத பார்க்க போகிறோம். அதுலேயும் வந்து குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி குறிப்பாக வந்து நமக்கு மேச ராசிக்காரவங்களுக்கு மேச ராசிக்காரவங்களுக்கு எப்படி இருக்கும், அதே மாதிரி மேச ராசியில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாள் தான் இருக்குது வந்து உங்களுக்கு சனி பயிற்சி நடக்கிறதுக்கு. அதாவது மீனத்துக்கு மாறுறாரு. மீனத்து மீனத்துக்கு மாறும்போது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மீனத்துலேருந்து மீனத்துக்கு பக்கத்து ராசி வந்து மேசம். மேசத்துக்கும் வந்து நம்ம அதனுடைய எஃபெக்ட்டுங்கள் தாக்கங்கள் இருக்க தான் செய்யும், அவங்களுக்கும் ஆரம்பிக்கும். சரிங்களா? அதில் வந்து இந்த மாதிரி காலங்கள், அதாவது ஏழரை சனி காலங்களில் வந்து நீங்கள் வந்து ரொம்ப பயபக்தியோட கோவில் பக்தியோடு இருக்கும்போது உங்களுக்கு அதனுடைய தாக்கங்கிறது ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும், வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். சரிங்களா? ஓகே, இன்றைக்கி கோச்சார சந்திரன் என்ன சொல்கிறார் அப்படிங்கிறத பார்த்துரும். மே ஃபஸ்ட் வந்து மேசம். மேசத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்றைக்கி அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேற்கு, ராசியான நிறம் நீலம். சரிங்களா? மதிப்பு உயரும் நாளாகவும் புரிதல் உண்டாகும் நாளாகவும் சிறு குழப்பங்கள் வந்து போகும் நாளாகவும் இன்றைய நாள் இருக்கும். இன்றைய நாள் ஒரு சிறப்பாகவே இருக்கும். ஒரு சின்ன சின்ன குழப்பங்கள் வரும், வராமலாம் இருக்காது. இன்றைய நாள் வர வாய்ப்புகள் இருக்குது, நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அது போக இன்றைய நாள் உங்களுக்கு அனுகூலமான திசைனா மேற்கு, ராசியான நிறம் நீலம். சரிங்களா? மதிப்பு உயரும் நாளாகவே இருக்கும். சிறு சிறு குழப்பங்கள் இருந்தாலும் உங்களுக்கு அது சி ஒரு ரெண்டரை மூணு மணிக்கு போல் மாற்றங்கள் இருக்கும். சரிங்களா? அது இன்றைக்கி குழப்பம் இருந்துச்சுன்னா நாளைக்கு இது மாறிடும் இல்லையா? மாறிட்டே இருக்கு. ஏன்னா சந்திரனை பேச வச்சு தான் நம்ம வந்து நம்ம வேத ஜோதிடமே வந்து இயங்குது. வேத ஜோதிடத்தில் பொறுத்த வரைக்கும் சந்திரன் தான் நமக்கு எல்லாத்துக்குமே வந்து மனோகாரகன். மனோகாரகன் வந்து நமக்கு எல்லா விஷயத்தையும் நம்முடைய சந்திரன் எங்கே நீ நம்ம பிறக்கும் போதே சந்திரன் எங்கே நிற்கிறாரோ அதை வச்சு தான் நம்ம ராசி நட்சத்திரங்கள் கணிக்கப்படுது. நீங்கள் வந்து இப்போ மேச ராசியில் இருக்கீங்களா, மேச ராசியில் வ பரணி நட்சத்திரத்தில் இருக்கீங்களா அப்படிங்கிறத யார் கணிக்கிறாங்கன்னா, மேச நட்சத்திரத்தில் மேச ராசியில் மேச அது பரணி நட்சத்திரத்தில் சந்திரன் நின்னாதான் அது உங்களுடைய ராசி. அந்த டைமில் நீங்கள் பிறந்தீங்கன்னா அது உங்களுடைய ராசி, அது உங்களுடைய நட்சத்திரம், ஜென்ம நட்சத்திரமாக முடிவெடுக்கப்படுது. என்ன காரணம்னா சந்திரன் நின்ற ராசியும் சந்திரன் நின்ற நட்சத்திரம் தான் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரமாக இருக்கும். ஏன்னா அன்னை பா அந்த டைமில் பிறந்தீங்கன்னா உங்களுக்கு அதுதான் உங்களுக்கு நட்சத்திரமும் அதுதான் சந்திரனை வச்சு தான் இங்கே மொத்தமாக எல்லாத்தையுமே முடிவு பண்ணணும். இந்த வேத ஜோதிடங்கிற அடிப்படை விஷயமே சந்திரனை பேச வச்சு, அதனால தான் கோச்சார சந்திரன் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். சரிங்களா? அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு மாதிரி இருக்குது, ராசி நிறம் நீலம். அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான நம்பர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பர் எட்டு மூணு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இடபம். இடபம்னா ரிஷபத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வடக்கு, ராசியா நிறம் சிவப்பு, ஆதரவுகள் மேம்படும் நாளாகவும், அதே மாதிரி சின்ன சின்ன விஷயங்களுக்கு கொஞ்சம் அனுசரித்து போங்க, அதை கொஞ்சம் பெருசாக்க முயற்சி செய்யாதீங்க. இன்றைய நாளில் கொஞ்சம் அப்படி தான் இருக்குது. அதே மாதிரி இன்றைய நாள் கொஞ்சம் வாய்ப்புகள் அதிகரிக்கிற நாளாகவும் இருக்குது. அதே மாதிரி இன்றைய நாளில் சின்ன சின்ன விஷயங்கள் நீங்கள் விட்டு கொடுத்து போகிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அது உங்களை வீண் செலவுகளை கொண்டு இன்றைக்கி விட்டுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நீங்கள் ஓகே அப்படிங்கிறது இன்றைய நாளில் உங்களுக்கு கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. அது இன்றைய நாள் கொஞ்சம் உங்களுக்கு சிறப்பான நாளாகவே கண்டிப்பாக அமையும். உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து பார்த்திங்கன்னா வடக்கு, ராசியா நிறம் சிவப்பு. சரிங்களா? இன்றைய நாள் வரவுகளும் உங்களுக்கு அது ஓரளவுக்கு நார்மலாக வரவுகள் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று ப்ளஸ் நாலு. வரவுகள் கொஞ்சம் லாபகரமான நாளாகவே இன்றைய நாள் உங்களுக்கு இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மிதுனம். மிதுனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை அப்படின்னா தென்கிழக்கு, ராசியா நிறம் நீலம், முன்னேற்றங்கள் ஏற்படும் நாளாகவும், அதே மாதிரி நெருக்கம் உண்டாகும் நாளாகவும் இருக்குது. அதாவது நீங்கள் உற்றார் உறவினர் உறவு உறவினர் கூட நெருக்கத்தில் இருக்கலாம். அதே மாதிரி மனைவி, வீட்டில் இருக்கவங்க, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கூடயும் இன்றைய நாள் பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் நெருக்கமாக பழகக்கூடிய இருக்கும். அதே மாதிரி நிறைய புரிதல் ஏற்படும் நாள். இப்போ பழகும் போது நமக்கே தெரிஞ்சிருக்கும்ல, நிறைய பேரோட புரிதல் ஏற்படுறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்கும். சரிங்களா? அந்த மாதிரியான நாளாக இருக்குது. உங்களுடைய அதிர்ஷ்டமான நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு எட்டு. அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தென் தென்மேற்கு, ராசியா நிறம் நீலம். சரிங்களா? முன்னேற்றங்கள் அதிகரிக்கும் நாளாக இருக்குது இன்றைய நாள். சரிங்களா? அதே மாதிரி அடுத்து வந்து கடகம். கடகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேற்கு, ராசியா நிறம் கருநீலம். சரிங்களா? அதே மாதிரி இன்றைய நாள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாராட்டுகள் கிடைக்கும் நாளாகவும், ஆதரவு, அதாவது பெரியவர்களுடைய, அதாவது பெரிய மனிதர்களுடைய ஆதரவு இன்றைய நாளில் உங்களுக்கு கிடைக்கும் நாளாகவும், அதுபோக இன்றைய நாளில் வந்து உங்களுக்கு வேலை தொழில் சம்பந்தமான விஷயங்களில் இன்றைய நாள் பொறுப்புகளும் முன்னேற்றங்களும் அதிகரிக்கிறதுக்கான நாள் நாளாக இன்றைய நாள் இருக்குது. இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாகவே கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னா மேற்கு, ராசியா நிறம் கருநீலம். சரிங்களா? உங்களுக்கு ராசியா நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது ஆறு. அடுத்து வந்து தன் சிம்மம். சிம்மத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெற்கு, ராசியா நிறம் இளஞ்சிவப்பு. சரிங்களா? அதே மாதிரி இன்றைய நாள் வந்து வேறுபாடுகளை களையும் நாளாகவும், அதே மாதிரி தன்னம்பிக்கை அதிகரிக்கும் நாளாகவும், அதே மாதிரி வாய்ப்புகள் உண்டாகும் நாளாகவும், உங்களுக்கு ஏதாவது புதுசாக ஏதாவது வாய்ப்பு கிடைக்கும். அதாவது உங்களுக்கு வேலை செய்கிற இடத்துல வேறு ஏதாவது ஒரு இடத்துல உங்களுக்கு வாய்ப்பு கொடுத்து நீங்கள் கொஞ்சம் நீங்கள் மேலே வரக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இந்த நாள் இந்த டைம் இருக்குது. சிம்மத்துக்கு இன்றைய நாள் ஒரு சிறப்பான நாளாக, ஏன்னா அவங்களுக்கு உரிய நாள் தான் ஞாயிற்றுக்கிழமைங்கிறது சிம்மத்துக்கு உண்டான நாள். சிம்மத்துக்கு உண்டான நாள்னால் என்னங்க சூரியன் சூரியன் அப்படின்னாலும் ஞாயிறுனாலும் ஒன்று தான் இல்லையா? அப்போ சூரியன் வந்து சூரியனுடைய ஆதிக்கம் பெற்ற கிரகம் வந்து சிம்மம். அப்போ ஞாயிற்றுக்கிழமைங்கிறது அவங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி இன்றைய நாள் உங்களுக்கு அனுகூலமான திசைன்னா தெற்கு, ராசியா நிறம் இளஞ்சிவப்பு. சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டமான நம்பர் அஞ்சு ஏழு.
அடுத்து வந்து கன்னி. கன்னிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து மேற்கு, ராசியா நிறம் சந்தனம். சரிங்களா? அதே மாதிரி இன்றைய நாள் வந்து தெளிவுகள் பிறக்கும் நாளாகும். பொறுமையை கையாள கை ஆமாம், இன்றைக்கி இன்றைய நாளில் வந்து உங்களுக்கு கொஞ்சம் பொறுமையை கையாளணும். இல்லைன்னா நிறைய விஷயங்களில் நீங்கள் வந்து பகையை சம்பாதிக்க வேண்டிய கட்டாயத்துக்கு ஆளாவீங்க. இன்னும் இன்றைய நாளில் அந்த மாதிரி தான் இருக்குது. சரிங்களா? இன்றைய நாள் கொஞ்சம் பொறுமையை கையாளுங்க, அவசரப்பட்டுறாதீங்க. அதே மாதிரி இன்றைய நாளில் வந்து முயற்சி மேலோங்கும் நாளாகவும் இன்றைய நாள் உங்களுக்கு இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு நீங்கள் தெளிவாக உங்க யோசனை பண்ணுங்கள், பொறுமையை மட்டும் கையாளுங்க, முயற்சியை கைவிடாதீங்க. அவ்வளோதான். இன்றைய நாளில் உங்களுக்கு இதை மூணையுமே தொடர்ந்து தவறாமல் செஞ்சீங்கன்னா இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பாக இருக்கும். சரிங்களா? இன்றைய நாளுங்கிறது நாளைக்கு ஒரு விதையாக இருக்கும். அதான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதுங்களா? இன்றைய நம்ம போன இருக்கிற நாளுங்கிறது நாளைக்கு ஒரு விதையாக மாறும். அதே மாதிரி கன்னிக்கு வந்து அனுகூலமான திசைனா மேற்கு, ராசியா நிறம் சந்தனம். சரிங்களா? அதே மாதிரி ஆறு ரெண்டுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அதே மாதிரி அடுத்தது வந்து துலாம். துலாமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா தென்மேற்கு, ராசியா நிறம் சாம்பல். சரிங்களா? அதே மாதிரி இன்றைய நாள் வந்து வேறுபாடுகள் குறையும் நாளாகவும், அதே மாதிரி சிந்தனைகள் மேலோங்கும் நாளாகவும், மதிப்பு மிக்க நாளாக இன்றைய நாள். அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுடைய செயல்கள் இன்றைய நாளில் உங்களுக்கு பாராட்டப்பட வேண்டிய நாளாக இருக்கும். அதே மாதிரி மதி உங்களுடைய செயல்கள் வந்து மதிக்கத்தக்க ஒரு செயல்களாக இன்றைய நாள் உங்களுக்கு இருக்கும். இன்றைய நாள் உங்களுக்கு அனுகூலமான திசைன்னா தென் தென்கிழக்கு, ராசியா நிறம் சாம்பல். சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான நம்பர்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு நாலு. அதே மாதிரி அடுத்து விருச்சகம். விருச்சகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிழக்கு, ராசியா நிறம் இளஞ்சிவப்பு. அதே மாதிரி சேமிப்புகள் உயரும் நாளாகும். அதாவது நீங்கள் இது வரைக்கும் சேமித்து வச்சுட்டீங்கன்னா அந்த பணம் வந்து இன்றைய நாளில் உயர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி சில விஷயங்களை நீங்கள் விட்டு கொடுத்து செல்வது ரொம்ப நல்லது. ஆரோக்கியம் மேம்படுற நாளாக இன்றைய நாள் இருக்குது. நீங்கள் ஆரோக்கியத்தின் மேலே இன்றைய நாள் அக்கறை எடுத்து அதற்கான ஸ்டெப்புகளை இன்றைய நாளில் நீங்கள் செய்யறதுக்கான வந்து ஜிம்முக்கு போகிறது, அதே மாதிரி கொஞ்சம் உடம்பை ஸ்டிம்மாக பண்ணுறது, ஆரோக்கியமான உணவுகள் ஃபுட்டுகள் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இன்றைய நாளாக இருக்குது. ஏன்னா செவ்வாய் வந்து எப்பயுமே வந்து செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா அதுதான் கோபம், காரம், இதெல்லாம் சுவையான உணவுகள் அதிகமாக உட் சாப்பிடணுன்ற ஆசைங்கிறது நமக்கு ரொம்ப இருக்கும். அவங்க அவங்க அதெல்லாம் உணவு பிரியர்கள்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அந்த மாதிரி உணவு பிரியர்களாக இருப்பீங்க. அவங்க வந்து இன்றைய நாளில் கொஞ்சம் உணவு கட்டுப்பாடுகள்லாம் நீங்கள் எடுக்கிறதுக்கான முயற்சிகள் கண்டிப்பாக இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசைனா கிழக்கு, ராசியா நிறம் இளஞ்சிவப்பு. சரிங்க. அதே மாதிரி மூணு எட்டுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்குது. அதே மாதிரி அடுத்து தனுசு. தனுசுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னா தென்மேற்கு. அதே மாதிரி ராசியா நிறம் வெள்ளை. சரிங்களா? சிந்தித்து செயல்பட வேண்டும் நாளாக இருக்குது. அதே மாதிரி குழப்பங்கள் நீங்கும் நாளாகவும் வரவுகள் அதிகரிக்கிற நாளாகவும் இருக்குது. அதாவது உங்களுக்கு பண வரவு குடுக்கல் வாங்கல் விஷயத்தில் இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு மேன்மையான நாளாக இருக்கும். குழப்பங்கள்லாம் நீங்கி சாந்தமான ஒரு நிலை இன்றைய நாளில் உங்களுக்கு ஏற்படும். சரிங்களா? உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேற்கு, தென்மேற்கு, ராசியா நிறம் வெள்ளை. சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான நம்பர் அப்படின்னா ஆறு அஞ்சு.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மகரம். மகரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெற்கு, ராசியா நிறம் பொன்னிறம். சரிங்களா? நெருக்கடிகள் நெருக்கடியான நாளாக இன்றைய நாள் இருக்குது. அதாவது ஏதாவது வேலை விஷயத்துல ஆகட்டும், வேறு எதையாவது ஒரு விஷயத்தில் உங்களை நெருக்கடி பண்ணுறதுக்கு, அதாவது குடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கொஞ்சம் நெருக்கடியாகட்டும், இந்த மாதிரியான விஷயங்கள் இன்றைய நாளில் இருக்கும். அது கொஞ்சம் ஒரு மூணு நாலு மணிக்கு மேலே கொஞ்சம் அது சரியாக போயிடும். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. அதே மாதிரி இந்த நாள் வந்து ஏதாவது வித்தியாசமான அனுபவங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதாவது வேறு விதமாக ஏதாவது நீங்கள் வந்து வேறு விதமான உங்களுக்கு பணங்கள் வெளியிலிருந்து வாங்குறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதாவது இப்போ இங்கே ஒரு பிரச்சனையாக இருக்குன்னு சொல்லி வேறு பக்கத்துலேருந்து நீங்கள் பணங்கள் கைமாத்துறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய நாளில் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? வாய்ப்புகளும் இந்த நாளில் கிடைக்கும். கொஞ்சம் வித்தியாசமான அனுபவமான நாளாக கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேற்கு. அதே மாதிரி உங்களுக்கு பொன்னிறம். சரிங்களா? அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதுதான். சரி, அதே மாதிரி அஞ்சு மூணுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அஞ்சு மூணு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கும்பம். கும்பத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா தென்கிழக்கு, ராசியா நிறம் வெள்ளை. சரிங்களா? இன்றைய நாள் வந்து மகிழ்ச்சிகரமான நாளாகவும் கவனமிக்க நாளாகவும் சிந்தித்து செயல்பட வேண்டிய நாளாகவும் இன்றைய நாள் இருக்குது. உங்களுக்கு இன்றைய நாள் ஒரு மகிழ்ச்சிகரமான நாளாகவே கண்டிப்பாக அமையும். ட்ரை பண்ணி பாருங்கள். அது போக உங்களுடைய அதிர்ஷ்டமான நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறு மூணு. அதிர்ஷ்டமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தென்கிழக்கு. சரிங்க? ராசியா நிறம் வெள்ளை. சரிங்களா? அதே மாதிரி அடுத்து மீனம். மீனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேற்கு, ராசியா நிறம் சிவப்பு. சரிங்களா? இன்றைய நாள் வந்து கொஞ்சம் அலைச்சல் உண்டாகும் நாளாகவும் தீர்வுகள் கிடைக்கும் நாளாக இன்றைய நாள் இருக்குது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஓரளவுக்கு வந்து வெளியூர் பயணங்கள் போகிறதுக்கான வாய்ப்புகள் இன்றைய நாளில் இருக்கும். வெளியூர் போகிறது, அலைச்சல், இந்த மாதிரியான விஷயங்கள் இன்றைய நாள் இருக்கும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் சுமாராக தான் இருக்குது. உங்களுக்கு கொஞ்சம் அலைச்சல்கள் அதிகரித்தாலும் இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சாயந்தரத்துக்கு மேலே உங்களுக்கு ஒரு அருமையான ஒரு நாளாக இருக்கும். கொஞ்சம் பீஸ்ஃபுல்லான நிம்மதியான ஒரு மனநிலையை உண்டாக்கக்கூடிய நாளாக இருக்குது. இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பாக இருக்கும். உங்களுடைய அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேற்கு, ராசி நிறம் சிவப்பு. அதுபோக ஒன்று ஏழுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்குது. சரிங்களா? பன்னிரெண்டு ராசிக்கும் பன்னிரெண்டு விதமான நம்பர் கொடுத்துருக்கோம். இதில் உங்களுடைய ராசி உங்களுடைய நட்சத்திரத்தை வச்சு முழுக்க முழுக்க உங்கள் ராசி நட்சத்திரத்தை பேச வச்சு தான் நம்ம கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். கோச்சார சந்திரனை பேச வச்சு மட்டும்தான் நம்ம அதை கொடுத்துருக்கோம். கோச்சார சந்திரனை வந்து ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு ராசிலையும் என்ன மாதிரியான பலன்களை கொடுப்பாருங்கிறத நம்ம கொடுத்துருக்கோம். இது போக உங்களுக்கு முழுசாக உங்களுடைய ஜாதகம் வேணும் கிடைக்கணும்னா உங்களுடைய லக்கணத்தை பேச வச்சு தசாபுத்தினுடைய கணக்குகளை தான் நம்ம கணிப்பாங்க. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைய நாள் ஒரு சிறப்பான நாளாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.